அம்மாவுக்கு நன்றி.
ஒரு ஊர் மக்களுக்கு வந்து
அதை விட அதிகமான நிதியும் வரும் என்று நான் நினைக்கிறேன். திருமணம் முடித்ததுக்கு பிறகு
அன்பு மக்களே, என்னுடைய யூடியூப் தளத்தில் வந்து பல காணொளிகள் பார்த்துருப்பீங்க. அந்த வகையில் நீங்கள் பார்த்த ஒரு காணொளியால் இன்றைக்கு என்னுடைய தளத்தில் அதை போட்டதன் பயனால் ஒவ்வொரு வியாழனும் ஒரு ஊர் மக்களுக்கு வந்து உணவு கிடைச்சிருக்கு. அதே போல் ஒரு கட்டிடம் கட்டுறதுக்கு வந்து ஒரு 15 லட்சம் பெறுமதியான ஒரு நிதியும் வந்து கிடைத்திருக்கு. vithudot YouTube தளத்தில் அதை நான் போட்ட ஒரு காணொலியால் இந்த விடயம் கிடைத்ததால் அந்த கட்டிடத்துக்கு அடிக்கல் நாட்டுறதுக்கு வந்து என்னை அழைச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து நானும் எனது மனைவியும் அந்த கட்டிடத்துக்கு நாட்கள் வைக்கிறதுக்கு வந்து நாங்கள் போக போகிறோம். அது தொடர்பான ஒரு அனுபவ பகிர்வு தான் இந்த ஒரு காணொளி.
இப்பொழுது அந்த அடிக்கல் நாட்டுற இடத்தை நோக்கி நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். இங்கே எல்லாம் வந்து இப்போ ஆயத்த பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
இது தொடர்ந்து இது சார்ந்து இங்கே வந்தவர்களுடைய ஒரு சில பேருடைய கருத்துக்களை நான் எடுத்திருக்கிறேன். இந்த நிகழ்வுக்கு நான் மற்றது தவிசாளர், வேறு நபர்கள், இந்த கிராம அலுவலர், இந்த ஊரினுடைய கிராம அலுவலர் மற்றும் இந்த வட்டார உறுப்பினர்கள் என்று சொல்லி பல சமூக ஆர்வலர்களும் இங்குள்ள மக்களும் பக்தர்களும் எல்லோருமே வருவாங்க. என்னை அழைத்ததுக்கு அந்த ஆலயத்தினுடைய தம்பி, அவர் சிறுவன் தான், அவரும் இந்த காணொலியில் காய்ச்சிருக்காரு. அந்த ஐயாவுக்கும் நன்றி. என்னுடைய vithudot subscribers வணக்கம். ஐயா, இந்த சாய்பாபா கோயில் நான் எல்லா கோயிலுக்கும் வந்து சகல கோயிலுக்கும் போவேன், மதம் கடந்து எல்லா கோயிலும், இஸ்லாமிய பள்ளிவாசல்ல இருந்து வேத கோயிலில் இருந்து சைவ கோயிலிருந்து எல்லா கோயிலுக்கும் போயிருக்கிறேன். அந்த வகையில் கிட்டத்தட்ட ஒரு 7 மாசத்துக்கு முதல் ஐயாவினுடைய அழைப்பு வந்தது. என்னுடைய ஆலயத்துக்கு ஒரு பவனி, யானை பவனி காணொலி எடுக்க வாங்க உண்டு. நான் சொல்லியிருந்தேன், அப்படியே எத்தனை மணிக்கு என்று நான் வாரன் என்று இருந்தேன். இவ்வளவு காசு என்று கேட்டிருந்தாரு. நான் சொன்னேன், எந்த ஆலயங்களுக்கும் நான் வந்து பணம் அறவிடுவது இல்லை, இது என்னுடைய ஒரு கோட்பாடு. ரெண்டாவது, நான் இதை சமூக நோக்கமாக பண்ணிட்டு இருக்கிறேன். எங்களுடைய கல்ச்சர், பண்பாடுகள், எங்களுடைய ஊருக்குள்ள என்ன நடக்குது அதை உங்களுக்கு காண்பிக்கிறதா என்னுடைய கடமை. அதனால ஆலயங்களுக்கு நான் காசு வேண்டதில்லை அப்படின்னு சொல்லி நான் ஃப்ரீயாகவே வந்து உங்களுக்கு செய்தாரன்னு சொல்லி நான் செய்த ஒரு காணொலியின் ஒரு பிரியோசனமாக என்னுடைய காணொலி நான் எடுக்கல வந்து ஐயாவுக்கு சொல்லியிருந்தேன். ஐயா, நான் காணொலி எடுத்துட்டேன், உங்களோட ஆலயம் இது சார்ந்து உங்களோட டெலிஃபோன் நம்பரை சொல்லிவிட்டீங்கன்னு சொன்னால் யாராவது ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னால், உதவி செய்கிறேன்னு சொன்னால் உங்களுக்கு நேரடியாகவே அந்த உதவியை உங்களுக்கு செய்வார்கள் என்று சொல்லி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஐயாவும் தன்னுடைய தொலைபேசி இலக்கத்தை சொல்லியிருந்தார். அதன் பிரகாரம் என்னுடைய vithudot தளத்தில் போட்டதுக்கு பிறகு முக்கியமாக அந்த காணொலியை பார்த்து ஒவ்வொரு வியாழனும் வந்து வெளிநாட்டில் இருக்கிற ஒரு குடும்பம் உதவி செய்யணும். ஒவ்வொரு வியாழனும் இங்குள்ள கிராம மக்களுக்கு உணவு போகும்.
உணவு கொடுக்கணும். இது எனக்கு பெரிய ஒரு பாக்கியம். அதாவது உண்மையில உணவு கிடைக்கிறது பெரிய ஒரு விஷயம். ஒரு நாளைக்கு உணவு போகுது. ரெண்டாவது விஷயம், ஒரு கட்டடம் ஒன்று அமைய பெற்றிருக்கிறது. அன்னளவாக எத்தனை லட்சம் பெறுமதியான கட்டடம் அது?
இதுதான் இது 80 லட்சம் கட்ட போடுறது.
இல்லை, இது இல்லை, நீங்கள் கட்ட போகிறது
சொல்ல போனால் 15 லட்சத்துக்கிட்ட.
ஒரு 15 லட்சம் பெறுமதியான ஒரு கட்டிடம் ஒன்று என்னுடைய தளத்தை பார்த்து உதவி செய்திருக்கிறேன்.
நன்றி என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், இந்த காணொளி பார்த்த அனைவருக்கும், இந்த உதவி செய்த உள்ளங்களுக்கு நன்றி. முதலாவது என்னுடைய காணொளி பார்த்து ஒரு கட்டிடம் கட்டுறதுக்கு 15 லட்சம் பெறுமதியான நிதியை நீங்கள் கொடுத்துருக்கிறீங்க. அதுவும் vithudot YouTube தளத்தில் என்னுடைய காணொளி பார்த்து. அதுபோல் வியாழன், ஒவ்வொரு வியாழனும் உணவு கொடுக்குறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த இடத்துக்கு நான் போய் பார்த்ததில் மிக்க மகிழ்ச்சி. அனைத்து ஆலயங்களுக்கும் நான் செல்றது வழமை. இது போல் இரணமடு அம்மன் கோயிலுக்கெல்லாம் நான் சென்று இப்படி நம்பர் கொடுத்து இன்றைக்கு பெரிய நிதியெல்லாம் அங்கே கிடைத்திருக்கு என்று சொல்லி எனக்கு அழைப்புகளை ஏற்படுத்தி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப சந்தோஷம். இப்படி நான் நேரடியாகவே தொடர்பு படுத்தி இருக்கிறேன். அந்த வகையில் இந்த தம்பி என்னை அழைத்ததன் பேரில் நானும் எனது மனைவியும் உங்கள் சார்பில் அந்த கல்லை வைக்க போகிறோம். அந்த காட்சியை நீங்கள் பார்க்க போறீங்க. இதில் மானிப்பாய் பிரதேச சபையினுடைய தவிசாளர் நிற்கிறார், கிராம அலுவலர் நிற்கிறார், அரசியல் பிரமுகர்கள், தொழிலதிபர்கள் மற்றும் பொதுமக்கள் என எல்லோரும் சேர்ந்து உங்கள் சார்பில் நாங்கள் வைக்க போகிறோம். முக்கியமாக திருமணம் முடிந்து எங்களுக்கு இரண்டாவது நிகழ்வு. முதலாவது நாங்கள் ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் என்ற குடிபொருளுக்கு போனாங்கள், அதுவும் உங்களால் தான் எனக்கு கிடைத்தது. அதுபோல இரண்டாவதாக சப்ஸ்கிரைபர்ஸ் உங்களால் தான் நானும் எனது மனைவியும் இந்த நாள் கல்லை வந்து வைக்க போகிறோம். வாங்க, அந்த நாட்களை எப்படி வைக்கிறோம், இங்கே என்னெல்லாம் நடக்குது, நாட்கள் வைத்ததுக்கு பிறகு இங்கே எவ்வாறான விடயங்கள் இடம்பெற்று என்று சொல்லி பார்க்கலாம். இப்பொழுது நாட்கள் வைப்பதற்குரிய பூஜைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்பொழுது நீண்ட நேர பூஜைக்கு பிறகு அந்த நாட்கள், அந்த செங்கல், அதில் திருநூறெல்லாம் பூசி இப்பொழுது அதை வந்து ஒழுங்குபடுத்தி கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக அந்த கும்ப நீரை வந்து அந்த நாட்கள் வைக்கிற இடத்துல ஊற்ற போயினோம். உண்மையிலேயே உங்கள் சார்பில் நானும் எனது மனைவியும் வந்து இதில் கலந்து கொள்கிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இருவரும் ஒன்றாக கலந்து கொள்கிற நிகழ்ச்சியில் இது இரண்டாவது நிகழ்ச்சி எங்களுக்கு. அதற்கு பிறகு அந்த நாட்கள் வைக்கிற அந்த இடத்துல வலம்புரி சங்கு தாட்டு, அதற்கு பிறகு உரிய பூஜைகள் வந்து இடம்பெற்று நவதானியங்கள் போடுகின்ற அந்த காட்சி படத்தில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அதற்கு பிறகு ஆலயத்துக்குள்ளே இடம்பெறுகிற பூஜைகள். இப்போ நாட்களில் எடுத்துக்கொண்டு செல்ல போயினும் அதுக்கு முதல் எப்படி பூஜைகள் உள்ளே இடம்பெறுது அந்த காட்சியை பார்த்து கொண்டு அதுக்கு பிறகு நாட்கள் எடுத்துக்கொண்டு நாங்கள் எல்லோரும் சென்று ஒன்றாக நாட்கள் வைக்கப் போகின்ற காட்சியை பார்க்க போறீங்க.
அனைத்தன் நாதேவ
உண்மையிலேயே 15 லட்சம் என்பது சாதாரணமான ஒரு நிதி அல்ல. அந்த நிதியிலே இந்த கட்டிடம் உருவாகப் போகிறது. அதை விட அதிகமான நிதியும் வரும் என நான் நினைக்கிறேன். இது தொடர்பாக சில கருத்துக்களையும் நான் கேட்டிருக்கிறேன். சில பேர் இந்த கருத்துக்களை சொல்லியிருக்கிறேன். குறிப்பாக இந்த ஆலயத்தினுடைய அந்த சிறுவன், அந்த பூஜகரும் இந்த ஒரு சில கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறாரு. காணொலியின் இறுதியில் இணைக்கிறேன் பாருங்க. இப்பொழுது நாங்கள் நாட்கள் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். மானிப்பாய் பிரதேச சபையினுடைய தவிசாளர் அந்த முதலாவது நாட்களில் வந்து வைக்கிற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதற்கு பிறகு இங்கே வந்திருக்கின்ற ஒவ்வொருவரும் நாட்கள் வைத்தார்கள். நானும் எனது மனைவியும் உங்கள் சார்பிலே இந்த நாட்களை வைக்கப் போகின்றோம். உண்மையில் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இறைவனுக்கு நன்றி, உண்மையில் என்னுடைய அம்மாவுக்கு நன்றி, மனைவிக்கு நன்றி, உறவினர்களுக்கு நன்றி, நண்பர்களுக்கு நன்றி. இந்த ஒரு யூடியூப் சேனல், இந்த VITHUDOT இந்த யூடியூப் சேனலால் ஒரு 15 லட்சம் பெறுமதியான ஒரு கட்டிடம், அதை தவிர மிகப்பெரிய ஒரு உதவி, உணவு உதவியும் வந்து கிடைத்திருக்கிறது. உணவும் வந்து வழங்குகின்றார்கள். அதோட பல விடயங்களும் இடம்பெற்றிருக்கிறது. இந்த ஆலய ஐயா இதை பற்றி கூறியிருக்கிறாரு. காணொளி இணைக்கிறேன் பாருங்கோ.
இன்றைக்கு சுவிஸில் இருக்கட்டும், கனடாவில் இருக்கட்டும், எத்தனையோ உறவுகளை எனக்கு தேடி தந்திருக்கார். அந்த கோயிலுக்குன்னு உறவுகள். இப்போ அண்ணா அந்த ஒரு வீடியோ போட்டு இன்றைக்கு அன்னதான அந்த சமையல் பாத்திரங்கள், அன்னதான சாப்பாட்டு கோப்பைகள் மற்றும் அன்னதானத்துக்குரிய நிதிகள் ஒவ்வொரு சுவிஸில் இருக்கிற கூட சுவிஸில் இருக்கிற ஆட்களுக்கு நான் ஏன் சொல்லணும்னா, அவங்க உண்மையாகவே இந்த ஒரு 3 மாதமாக அவங்ககிட்ட தொடர்ந்து அன்னதானம். அப்படி இந்த கோயிலான பங்களிப்பு கூட அவங்கள்ட்ட இனி மற்றது எல்லா வெளிநாட்டில் இருக்கிற மக்களும் சரியான பங்களிப்பு. சொல்லப்போனால் இந்த துவாரகா மாயிட்ட சிலை வாங்கி தரவர் பிரான்ஸில் இருக்க சண்முகம் என்றவர் தான் இந்த சிலையை வாங்கி தந்து உருவாக்கி இருக்கிறார். அவரும் நல்ல சப்போர்ட். அதோட இந்த கனடாவில் இருக்கிற ஒரு வனஜா அம்மா, அவ மூலம் தான் அந்த இவர் இந்த வீடியோ பார்த்து வனஜா அம்மா பார்த்து இன்றைக்கு சுவிஸில் இருக்க உறவுகள் கனடா, பிரான்ஸ், ஜெர்மனி எல்லா நாட்டில் இந்த சாயப்பா பிள்ளைகள் இந்த ஆலயத்தை நடத்தி கொண்டிருக்கிறேன். நான் இந்த ஆலயத்தோட ஒரு சேவகன் தான். இந்த கோயிலை நடத்துகிற நிர்வாகி யாருண்டா உலகெங்கும் வாழ்கின்ற சாயப்பா பிள்ளைகள் தான். அவையில் என்ன சொல்கிறீங்களோ அதை செய்வேன். அதை மாதிரி இந்த துவாரகமாய் ஆலயத்தையும் எனக்கு சரியான முறையில் கட்டித்தரணும். சாயப்பா பிள்ளைகள் ஏன் கட்டித்தரணும், அவங்க மனசு வச்சாதான் இந்த ஆலயம் இப்படி உருவானது. அதை மாதிரி அதுவும் உருவாகும். ஜனவரி மாதம் திருவிழா இருக்குது. திருவிழா தொடர்ந்து கடைசி நாள்ல இந்த துவாரகமாய் ஓப்பன். அதுக்குள்ளே இந்த ஆலயத்தை கட்டித்தரணும். அதான் இந்த பெரிய ஒரு கோரிக்கை. ஒரு காவாசி பணம் வந்திருக்கு, இன்னும் அதுக்கு முக்காவாசி பணம் வரணும். அதுவும் அண்ணாட்ட வீடியோ பார்த்து
உங்களோட நம்பரை மென்ஷன் பண்ணி விடுறேன்.
சுவிஸில் இருக்கிற சாயப்பா பிள்ளைகளாம் அந்த காவாசி பணத்தை தந்திருக்கேன். அது மாதிரி முக்காவாசி பணம் இன்னும் தேவைப்படுது.
பணம் மட்டும் இல்லாமல் இது உங்களோட கோயிலை நினைச்சு இந்த ஆலயத்தை எனக்கு பூர்த்தி செய்து தரணும். எல்லா சாயப்பா பிள்ளைகளுக்கும் நான் ஒன்று வேண்டது இந்த கோயில் உங்களோட கோயில், நீங்கள்லாம் இந்த கோயிலை இன்னும் மேலும் மேலும் பலப்படுத்தணும். அதில் ஒவ்வொருவற்ற பங்களிப்பும் இருக்குது. நன்றி அண்ணா உங்களுக்கு.
நன்றி நன்றி. உண்மையில நான் என்ன விஷயம் சொல்லணும், எந்த ஆலயம் போனாலும் நான் அவர்களுடைய தொலைபேசி இலக்கத்தை போடுறது. ஏன்னா இப்போ இரணைமடு அம்மன் கோயில் போயிருந்தா நான் இந்த தொடர்பு இலக்கம் தான் கொடுத்துருந்தேன். அதே மாதிரி உங்களோட தொடர்பு இலக்கத்தை சொல்லுங்க, பார்க்குற யாராவது உதவி செய்யலாம்.
எஞ்ச தொலைபேசி இலக்கம் 074 022 83 41. வாட்ஸ்அப் நம்பர் +94 77 022 83 41. உங்களால் முடிந்தளவு இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
இப்பொழுது இங்கு வருகை தந்த அனைவரும் தங்களுடைய அந்த வாழ்த்து செய்தியை சொல்லுவார்கள். சொல்லிவிடுங்க. இப்போ இவர்கள் வந்து சுவிஸில் இருந்து வந்திருக்கிறாங்க. கொஞ்சம் கிட்ட வாங்க. ரைட், சொல்லுங்க.
இன்றைய தினம் பாபாவினுடைய அழைப்பின் பேரிலே கிடைத்த ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்திருந்தோம். இந்த நடைபெற்ற நிகழ்ச்சியிலே புதிய கட்டட திறப்பு நிகழ்விலேயும் அடிக்கல் நாட்டு விழாவிலையும் கலந்து கொண்டதையிட்டு விமானங்களுக்கு தந்த கருணையினை நினைத்து அவரது பாதார விந்தங்களை பேணி அவரது கருணை எங்கள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். இந்த கோயில் என்றென்றும் வளர வேணும் என்று எம்பெருமானின் பாதார திருவங்களை வேண்டி மகிழ்கின்றோம்.
நன்றி. உங்களை சந்திச்சதும் சந்தோஷம். உங்களை சந்திச்சதும்
இந்த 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 சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி அருமையான ஒரு ஒளிப்பதிவினை ஏற்படுத்தி நிறைவு செய்த அன்பருக்கும் எங்கள் எல்லோரது நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி
இவர்கள் ஸ்தாபித்த போன வருஷம் தான்.
ஓ போன ஜனவரி.
இப்போ நாங்கள் யூடியூப்ல எல்லாம் பார்த்து கொண்டிருந்தோம்.
ஓ
எங்களோட
மக்கள் மக்கள்
மக்கள் எல்லாம் சேர்ந்து அவருக்கு எல்லாம் உதவி செய்து
அந்த வீடியோ உருவாக்கினவர் இவர்.
எல்லோரும்
அதன் மூலம் தான் இன்றைக்கு
அதை நாங்கள்
அதான் பெரிய புண்ணியம். ஆமாம் ஆமாம்.
மூலமாய் உறவுகள் எனக்கு கிடைச்சிருக்கு. எல்லா உறவுகளும் இவரால் தான் கிடைச்சது. எனக்கு எத்தனையோ பந்த பந்தங்களும் சேர்த்து விட்டுருக்காரு எங்களோட சாயப்பா.
இந்த உறவை வளர
நாங்கள் அங்கிருந்து வந்து நாங்கள் வந்து அவரை எங்களுக்கு கும்பிட்டுட்டு
உங்களை சந்திச்சது பெருமை அடைகிறோம்.
நன்றி நன்றி.
வளர வேணும், வளர வேணும். வாழ்க வாழ்க.
நன்றி, வாழ்க வளமுடன்.
சாவல்கட்டு சாய்நாதருக்கு துவாராமாய்க்கான அடிக்கல் நாட்டு விழா இன்று நடைபெற்றது. மிகவும் அற்புதமாக இந்த கிராமத்திலே பாபா குடிகொண்டு மிக வேகமாக வளர்ச்சியடைந்து வந்து இந்த மக்களுக்கு தனது அருளை பாலித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த துவாரமாய் கட்டிடமானது மிக சிறப்பாக எல்லோருடைய பங்களிப்புடனும் இனிதே நிறைவு பெற்று அந்த கும்பாபிஷேகமும் மிக சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று பாபாவிடம் வேண்டிக் கொண்டு இந்த பாபா கோயிலை நோக்கிய பக்தர்கள் நம்பிக்கையுடன் வருகின்றார்கள். அவர்கள் நம்பிக்கை நிறைவேற்றிய வைக்க வேண்டும் என்றும் பாபாவுடன் நான் ஆசீர்வாதமாக கேட்டுக்கொள்கிறேன்.
ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தால் சாவல்கட்டு ஸ்ரீ சீரடி சாய்பாபா ஆலயம். இங்கே தான் இந்த நிகழ்வுக்கு தான் நாங்கள் போக போகிறோம். அது அந்த கட்டிடத்தினுடைய பெயர் வந்து துவார காமாயி கட்டுமானம் அடிக்கல் நாட்டு விழா. இது 4ஆம் தேதி 9ஆம் மாதம் 2025 வியாழக்கிழமை 12 மணிக்கு இடம்பெறுது. சரியா? இதில் வந்து பல விடயங்களை இதில் போட்டிருக்கணும். அவர் அந்த தம்பியின் தொலைபேசி இலக்கமும் வந்து இதில் அவர் போட்டிருக்கிறாரு.
இங்கே தான் அந்த கட்டிடம் வந்து கட்டப்போது. உண்மையிலேயே என்னுடைய யூடியூப் தளத்தில் இந்த யூடியூப் காணொளி பார்க்குறவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் என்னென்னு சொன்னால், என்னுடைய காணொளி பார்த்ததன் பயனாக சுவிஸிலிருந்து கனடாவிலிருந்து சில குடும்பங்கள் நேரடியாகவே அவருக்கு தொடர்பை ஏற்படுத்தி உதவிகளை செய்திருக்கிறீங்க. எனவே அன்புள்ள சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றி. சார்,
இதற்கு பிறகு வந்து எங்களுக்கு ஆலயத்தினுடைய அந்த அன்னதானம் வந்து தந்திருந்தாங்க. ஸோ அந்த காட்சியையும் வந்து நான் உங்களுக்கு பகிர்றேன். நன்றி மக்களே. இப்படி பல பேர் பல உதவிகள் செய்து கொண்டிருக்கிறீங்க. உண்மையிலேயே பெரிய ஒரு சந்தோஷம். இது ஒரு மிகப்பெரிய ஒரு இறைவனுடைய ஒரு நல்ல ஒரு அழைப்பாக நான் இதை ஏற்றுக்கொள்கிறேன். மிக்க மகிழ்ச்சி. நானும் எனது மனைவியும் இந்த அருமையான இந்த நிகழ்வில் திருமணம் முடித்ததுக்கு பிறகு கலந்து கொண்டதில்லை. மிக மிக சந்தோஷப்படுகிறேன். இது எல்லாம் உங்களால் தான் காரணம். யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக பல காணொலிகள் தர காத்திருக்கிறேன். நன்றி மகளே. பல வித்தியாசமான காணொலிகளை எதிர்பாருங்கள். அடுத்த காணொலியில் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் மனவிது டாட்.